எல்லாருக்கும் நமஸ்காரம். எங்களுக்கு எப்படி இந்த பூஜை எப்படி பண்ணுறது, எப்படி நடந்தது, சில நாட்களாக எப்படி வாழ்க்கையில் ஒரு ஒரு சேஞ்சஸ் எப்படி வர்றதுங்கிறத வந்து ஒரு அருள் வந்து தன்னால் ஒரு யூடியூப் பார்க்கும்போது சிருஷ்டி ஒலி அப்படிங்கிற ஒரு ஸ்தாபனம், அவ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் முதல் முதல்ல சிருஷ்டி ஒலிக்கு ஒரு விஜயம் பண்ணேன். அப்போது முதல்ல நான் ஒரு பொருள் என்ன வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் முதல்ல உள்ளே போனேன். அப்புறம் போக போக புரிய ஆரம்பிச்சிது, இது வந்து வெறும் பொருள் வாங்குகிற இடம் இல்லை, இது நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு ஒரு அம்பாள்கிட்ட எப்படி குறுகிய காலத்தில் எப்படி நம்ம அம்பாள் நம்மக்கிட்ட வர்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கிறது. அப்போ தான் அம்பாள் எப்போவுமே நம்மக்கிட்ட வருவா. நமக்கு வந்து புரிஞ்சுக்கிற சக்தி நம்ம உடம்புல இருந்தால், மனசில் இருந்தால், அது அம்பாளோட அனுகிரகம் நமக்கு புரிய வரும்போது ஒரு சந்தோஷம் நிலவும். அப்படி அவர் முதல்ல சிருஷ்டி ஒளியில் போகும்போது கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு விஜயம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னார் அவர். அதுக்கப்புறம் அங்கே போய் போய் அதில் மனசு ஈடுபட்ட உடனே ஒரு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகள் ஏற்பட்டது. அங்கே முதல் ஒரு முதல் தடவை அங்கே போகும்போதே ஒரு வித்தியாசமான ஒரு அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஹோமம் பண்ணுறா, அவ சங்கல்பம் எடுத்துட்டுருக்கா, இந்த லோகக்ஷேமத்துக்காக தினம் ஒரு சண்டி ஹோமம் பண்ணுறதா சங்கல்பம் எடுத்துட்டு நடந்துட்டுருக்கு. அதில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு ஒரு நாள் கிடைச்சிது. அம்பாளுக்கு அபிஷேகம், புவனேஸ்வரி அம்மாவுக்கு அது அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு சாயங்காலமே சண்டி ஹோமம் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது குருஜி அருளால், அது குருஜி முன்னில முன்னிலையில் நடந்தது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அது அதுக்கப்புறம் மனசு வந்து அம்பாள்கிட்ட நிறைய ஈடுபாடு அதிகமாக அம்பாள்கிட்ட நிறைய நடந்தது. அருள் உணர தொடங்கினோம். அதனோட பிரதிபலன்தான் இன்றைக்கி நான் அம்பாளுக்கு நம்ம நடத்துகிற பூஜை. அது எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்.
மாதாஜி, குருஜி, கூட இருந்து ஹெல்ப் பண்ணவா எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லணும்.
எல்லாருக்குமே நன்றி.
இதை இது இது பூஜையை வெறும் பூஜையாக இல்லாமல் ஒரு நம்ம நம்மளோட லைஃப்பை நட கொண்டு போகிற ஒரு கதவு மாதிரி நினைக்கிறோம். கதவு கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கிறது, நம்ம கோவிலுக்குள்ளே போனது, ஹோமம் பண்ணது, இதெல்லாம் ஒன் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் வந்து அம்மா நமக்குள்ளே இருக்கா, ஆல்ரெடி இருக்கா, அதுக்கு இருக்கிறதுன்னு நம்ம உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி கிடச்சிது. ஒரு முழுசாக அந்த கதவு திறந்து ஒரு அம்பாள் அருளுக்குள்ளே மூழ்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு மாதாஜிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். குருஜிக்கு க கூட இல்லைன்னாலும் குருஜி மனசில் நின்றுட்டே இருக்கார். என்ன சொல்கிறது, அந்த அற்புதமான ஒரு சந்தோஷம் உடம்புல ஃபீல் தான் பண்ண முடியும், எதிர் சொல்ல வாயால் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். அது அது அம்பாளோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த அனுகிரகத்தை நம்ம உணரக்கூடிய சாத்தியம் உண்டு. அது எல்லாரும் வாங்க, சிருஷ்டி ஒளிக்கு வாங்க, கோவிலுக்கு விஜயம் பண்ணுங்க. எல்லாரும் தினம் ஒரு ஒருத்தர் வந்து சண்டி ஹோமத்தில் கலந்துக்கோங்க. வசதி இருக்கிறவர்கள் ஹோமமே பண்ணுங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணுங்க. இது உல உலகம், இந்த உலகத்துக்கே, நாட்டுக்கு இல்லை, ஊருக்கு இல்லை, நம்ம உலகத்துக்கே ஒரு நல்லதாக நடக்கட்டும், வரும் காலங்கள் சிறப்பாக இருக்கணும்னு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு எல்லாருமே பண்ணுறோம். அதில் நம்மளும் ஒரு பாகம், அந்த குடும்பத்தில் நம்மளும் ஒரு குடும்பமாக மாறி நம்மளும் அதை கலந்துட்டு இந்த உலக நன்மைக்காக நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையினோட சங்கல்பம் பூர்த்தி ஆகிடும். அது என்னோட வேண்டுகோள், தா அடியனோட தாழ்மையான வேண்டுகோள் இந்த சமயத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். பூஜை பூஜை நடந்ததுங்கிறத விட உணர்ந்துட்டே இருக்கும். என்னோடய ஒய்ஃபும்
என் தாயை உணர முடிஞ்சது. என் தாய் என் கூட தான் இருக்கா. அவ அவ இங்கே வந்திருக்கா, இங்கே பார்த்துருச்சுட்டே இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து நீ கிளம்பிடுவோம்மா, இல்லைம்மா நீ என் கூடவே இருக்கணும், இங்கேயே இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் உன்னோட அருள் கிடைக்கணும். லோகத்தில் எல்லாரும் உன்னோட குழந்தையில எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். அதுதான் வேண்டுகோள். இன்னைக்கு இதை பாக்கியத்தை தந்த எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. ஜெய் புவனேஸ்வரி மாதா.
ஐயோ.